திமுகவோட ஜாதகம், அதாவது கட்சியோட ஜாதக அடிப்படையிலேயே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நேரம் தான் இப்போ திமுகவுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் திமுகவில் இருக்க தலைவர்களுக்கும் ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இன்றைய இந்த தேர்தல் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இது வந்து தலைமை இப்போ இரட்டை தலைமையாக இருக்காங்க இல்லையா, முதல்வர் ஸ்டாலின், அடுத்து துணை முதல்வர் உதயநிதி இருக்காங்க இல்லையா, இவங்களோட அடுத்த கட்டமும் தொடரக்கூடிய வாய்ப்பு தான் உண்டு உண்டு.
இருக்கு இருக்கா?
கட்டாயம் இருக்குது. அடுத்ததாக அவருக்கு முதலமைச்சர் அவர்களுக்கான அவர் வந்து சிம்ம ராசி. ஸோ அதனால் அவர் விட்டு கொடுக்குற ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம்.
என்ன காரணம்?
ஏன்னா அது அந்த 8ஆம் இடம் அஷ்டமச்சனி.
முதலமைச்சர் பதவியையா தலைவர் பதவியையா?
அஷ்டமச்சனி அப்படிங்கிறனால தலைவர் பதவி, முதலமைச்சர் பதவியை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு தான் அவருக்கு இருக்குது. அதனால தான் வந்து உதயநிதி அவர்களோட அவரோட ஜாதகமும் நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
யாரு கூட?
ஸோ அவருக்கு லாபகரமான இடத்துல சனி இருக்கிறனால உதயநிதி அவர்களுக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ ஷேரிங் மாதிரி தான் அந்த தலைமையை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும். ஆனால்
அப்படின்னா முதலமைச்சரா MK Stalin தொடர மாட்டாரா? திமுக தலைவரா முதல்ல MK Stalin தொடர மாட்டாரா?
முதலமைச்சராக இப்போ நான் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு சொன்னேன். ஏன்னா அவர் அஷ்டமச்சனியில் அவர் இருக்கிறனால ஸோ அவர் தொடர்ந்து அதை பண்ண முடியாத சூழலை ஏற்படுத்தும் முதல்வராகவே.
என்ன காரணம்? காரணம்
அதான் அஷ்டமச்சனி. அப்போ திமுகவோட கட்சியோட ஜாதக நிலைப்படி மேலும் மேலும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொண்டாற்றக்கூடிய நேரம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கிறனால கண்டிப்பாக திமுக வந்து ஒரு இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்புங்கிறது கட்டாயம் ஏற்படுத்தும்.
ஓகே. அப்ப 2026 தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பெரும்பாலும் பெரும்பான்மையான சாதக சூழல் அந்த அமைப்பு இருக்கு, அப்படிதானே?
முழு பெரும்பான்மை வர முடியாத சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்படிங்கிறது என்ன காரணம்னா, நமக்கு அவங்களுக்கு தலைமைக்கு அவர் சிம்மராசியாக இருக்கனால சில பலவீனம் ஏற்படும்.
ஓ,
மற்றபடி கண்டிப்பாக தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக திமுக தான்.
தேர்தல் வெற்றியை பாதிக்காது, உதயநிதியை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா ஜாதக அமைப்பு
வெற்றியை பாதிக்கும். உதயநிதி ஜாதகம் வந்து அவருக்கு ஒரு ராஜாவுக்குரிய அனைத்து அம்சங்களும் கொண்ட ஒரு ஜாதகம்.
அப்படின்னா முதலமைச்சர் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கட்டாயம் இருக்கு, கட்டாயம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மற்ற தமிழக அரசியல்வாதிகளோட ஜாதகத்தை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரேன். அதில் எல்லாத்துலேயும் கிரக இணைவுகள் இருக்கும். ஆனால் உதயநிதி அவர்களோட ஜாதகத்தில் கிரக இணைவுகள் இருக்காது. எல்லாமே தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு கிரகங்களும்.
என்ன காரணம்?
அப்படி யாராவது ஒருத்தருக்கு தான் அமையும் அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு. ஒரு அபூர்வமான ஜாதகம் தான் திரு உதயநிதி அவர்களுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது அவருக்கு மேலும் மேலும் வெற்றி வாய்ப்புகளை தான் அதிகப்படுத்தும். அவரும் நல்லாட்சி பண்ணுறதுக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.